இந்த பத்து பொருட்களை யார் தானமாக கொடுத்தாலும் தப்பி தவறி கூட வாங்காதீங்க தீராத கஷ்டம் வரும் அது என்னென்ன அப்படிங்கறத இந்த பதிவுல பார்க்கலாம் சில சமயம் நம்ம அடுத்தவங்க ஏதாவது ஒரு பொருள் கொடுத்துருப்பாங்க அந்த பொருள் நம்ம வீட்டுக்கு வந்த அப்புறம்தான் நம்ம முதல்ல கவனிக்க மாட்டோம் அப்புறம்தான் தெரியும் அந்த பொருள் வந்ததுக்கு அப்புறம்தான் ஏதோ ஒன்று சரியாக நடக்கல நம்ம வீட்டில் ஏதோ ஒரு கஷ்டம் வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆள் மனதில் ஒரு உணர்வு இருக்கும் எனாமா கிடைக்கிதே காசு கொடுக்காமல் ஃப்ரீயாக கிடைக்கிதே அப்படிங்கிறதுக்காக யார் எதை கொடுத்தாலும் நம்ம வாங்கி வச்சு கூடாது பொதுவா ஏற்கனவே நான் ப என்னோட பதிவுகளில் கூட சொல்லியிருக்கேன் நமக்கு சொந்தம் இல்லாம நம்ம இலவசமா வரக்கூடிய எந்த பொருளா இருந்தாலும் சரி வருது அப்படின்னு லாபம்னு நம்ம நினைக்க கூடாது அதன் மூலமா நிச்சயமா நமக்கு கஷ்டம்தான் வரும் அது மாதிரி இருக்கக்கூடிய பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம் பொதுவா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பால் தயிர் நெய் இதெல்லாம் வந்து ஓசு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க அது மாதிரி சில பொருட்களை நம்ம வாங்கவும் கூடாது வெள்ளிக்கிழமை மாதிரியே சனிக்கிழமையில வந்து இந்த பொருட்களெல்லாம் வாங்காதீங்க அப்படின்னு முன்னோர்கள் வந்து சொல்லிருக்காங்க அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த துடைப்பம் வீடு துடைக்கிற மாப்பு வீடு சுத்தம் செய்யக்கூடிய ஒட்டடை குச்சி குப்பை கூட முரம் இதெல்லாம் வாங்காதீங்க பழசாயிடுச்சுன்னா அதை வந்து சனிக்கிழமையில குப்பையிலையும் தூக்கி போடாதீங்க என்ன சம்பந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும் அது தலைக்கு தேக்கிற எண்ணெயா இருந்தாலும் சரி சமைக்கிற எண்ணெயா இருந்தாலும் சரி அதை வந்து சனிக்கிழமையில வாங்காதீங்க கத்திரிக்கோள் ஊசி அருவாமனை சமையலுக்கு ஏதாவது தோசைக்கல் வாங்குறீங்க வடைசட்டி வாங்குறீங்க அப்படின்னா அது இரும்பு சம்பந்தப்பட்ட பொருளா இருந்தா சனிக்கிழமேல போய் வாங்காதீங்க உதாரணத்துக்கு ஒரு வீடு கட்டுற வேலை நடந்துட்டு இருக்கு அப்போ ஒரு இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள்லாம் சனிக்கிழமேல லாரியில வந்துருச்சு அப்ப காசு கொடுத்து இறக்கி தானே ஆகணும் வேற வழியே இல்லையே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க அப்ப அந்த பொருளோட சேர்த்து நீங்க கூடுதலாக வந்து செங்கல் மணல் மர ஜாமான்கள் இது மாதிரி வாங்கிக்கலாம் அப்போ வந்து அது வந்து எந்த பிரச்சனையும் கொடுக்காது சரி இப்போ பத்து பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் இப்போ பார்க்கலாம் நம்ம நம்மளோட கஷ்டம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக தான் கோவிலுக்கு போவோம் பரிகாரம் செய்யணும்னு போயிருப்போம் அப்ப பரிகாரம் செய்யறதுக்கு நம்ம எள்ளு தீபம் கொள்ளு தீபம் மிளகு தீபம் அப்படின்னு நம்ம ஏற்றி வைக்க பார்ப்போம் அப்போ வந்து ரெண்டு ரூபா கொடுத்து ஒரு தீப்பெட்டி வாங்காம பக்கத்துல இருக்கிறவங்ககிட்ட தீப்பெட்டிய கடனா வாங்கி நம்ம ஏற்றுவோம் இல்லைன்னா பக்கத்துல இருக்கிற விளக்குல வந்து தீபத்துல இருந்து நம்ம அப்படியே ஏற்றி வைப்போம் தீபத்துக்கு அதாவது நெருப்புக்கு தோஷம் இல்லைதான் ஆனா பரிகார விளக்கு ஏற்றுறப்ப நீங்க சாதாரணமாக விளக்கு ஏற்றுறப்ப அதுல இருந்து நீங்க ஏத்தி வைக்கலாம் ஆனா எள்ளு தீபம் கொள்ளு தீபம் இது மாதிரி ஏற்றுறப்ப அடுத்தவங்க எள்ளு தீபம் போட்டிருக்காங்க கொள்ளு தீபம் போட்டிருக்காங்கன்னா அதில் இருந்தும் ஏற்றக்கூடாது நம்ம அடுத்தவங்க சாதாரணமாக எரியக்கூடிய தீபத்துல இருந்தும் நம்ம இந்த மாதிரி எள்ளு தீபம் கொள்ளு தீபத்தெல்லாம் நம்ம ஏற்றக்கூடாது தனியா நெருப்பட்டி நீங்க இதெல்லாம் அந்த எள்ளு கொள்ளு மிளகுன்னு இதெல்லாம் வாங்குறப்பயே நீங்க ரெண்டு ரூபாய் கொடுத்து ஒரு நெருப்பட்டியை வாங்கிட்டு போய் தான் வந்து தீபம் ஏறப்ப மட்டும் பக்கத்துல இருக்கிறவங்கிட்ட தீப்பெட்டிய கூட வாங்கக்கூடாது அடுத்து நாம வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருப்போம் நம்ம சொந்தங்கள் வந்து கொஞ்சம் நல்ல உறவுகள் வந்து வசதி வாய்ப்போட இருப்பாங்க அவங்க கிட்ட கணக்கு இல்லாத பொருள் வந்து வச்சுருப்பாங்க அவங்க வந்து இந்த சும்மா தரேன்னு சொல்லி இந்த செருப்பெல்லாம் புதுசாக அழகழகாக வச்சுருப்பாங்க தான் நிறைய செருப்பில் பார்த்தீங்கன்னா கல் வச்செல்லாம் கூட போடுறாங்க விதவிதமான செருப்பு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாலாம் செருப்பு வாங்கி வச்சுருப்பாங்க அதுல புதுசா இருக்கு நான் போடவே இல்லை அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க அது புது செருப்பாக இருந்தாலும் சரி அவங்க யூஸ் பண்ணின செருப்பாக இருந்தாலும் சரி அதை வாங்கி நம்ம பயன்படுத்த கூடாது அது எவ்வளவு டாப் பிராண்ட் செருப்பாக இருந்தாலும் சரி அதை நம்ம ஃப்ரீயா கொடுத்தாலும் அதை வாங்காதீங்க இந்த மாதிரி சொந்தக்காரவங்க கொடுத்தாங்கன்னு நம்ம அதை வாங்கி பயன்படுத்தணும் அப்படின்னா அதனால எதிர்மறை ஆற்றல் தான் நமக்கு வரும் அவங்க வந்து ரொம்ப நல்ல மனசுக்காரவங்களாகவே இருக்கலாம் ஆனா சில பொருட்களை அவங்க கிட்ட இருந்து நம்ம வாங்கி பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு அது எதிர்மறை ஆற்றல் உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதே போல இந்த பரிகார தலங்கள்னு நம்ம போவோம் இல்லையா திருநள்ளாறு இது மாதிரி கோவிலுக்கெல்லாம் போறப்ப அவங்க வந்து பிரசாதமா கொடுப்பாங்கல்ல விபூதி அந்த விபூதிய அங்க இருக்கக்கூடிய ஐயரோட கையில இருந்து மட்டும் தான் நம்ம வாங்கணும் அந்த கோவில் செவுத்துல இல்ல அந்த கிண்ணத்துல கொட்டி இருக்கிறதுல இருந்து நம்ம வச்சுக்கிட்டு வர்றது அவ்வளவு சரியா சொல்லல அடுத்தவங்க அந்த கிண்ணத்துல கொட்டிட்டு போன திருநீரெல்லாம் எடுத்து வைப்பது அவ்வளவு நல்லதல்ல சில பேருக்கு சந்தேகம் வரும் பரிகார ஸ்தலங்கள்ல இந்த எள்ளு எல்லாம் கொடுக்குறாங்களே அத வாங்கி சாப்பிடலாமா அப்படின்னு கேட்பாங்க அந்த பிரசாதத்தை வாங்கி நாம சாப்பிடலாம் ஆனா கோவில்லையே உக்காந்து சாப்பிடணும் வீட்டுக்கு வந்து அதை எடுத்துட்டு வரக்கூடாது அடுத்தது பாத்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு புளியந்தோப்பே தோப்பே இருக்கும் இல்லை ஒரு மரமாவது வச்சுருப்பாங்க அவங்களுக்கு அவ்வளவு புளி அவங்க வீட்டு யூஸ்க்கு பயன்படாது அதனால என்ன பண்ணுவாங்க அந்த புளியை வந்து உறவினர்களுக்கு ஃப்ரீயாக கொடுப்பாங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க இந்த புளிய அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் புளி அப்படிங்கிறது மூதேவி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள்னு சொல்லுவாங்க அதனால இந்த புளியை வந்து நம்ம அடுத்தவங்க கிட்ட இருந்து வாங்கவே கூடாது புளியை வந்து ஃப்ரீயாக வாங்காதீங்க அடுத்து சியக்கா இந்த சியக்காவையும் வந்து நம்ம வாங்கக்கூடாது மற்றவர்கள் சும்மா கொடுத்தாலும் இத வந்து வாங்காதீங்க அடுத்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மிளகாய்த்தூள் இது வந்து உறவினர்கள் அதாவது யாராவது சும்மா கொடுக்குறாங்க அப்படின்னா அதெல்லாம் வாங்காதீங்க அம்மா கொடுக்கறாங்க மாமியார் வீட்டில இருந்து வாங்குறோம் அப்படின்னா அது வேற மற்றவர்கள்ட்ட இருந்து வாங்கக்கூடாது அதே போல இரும்பு சம்பந்தப்பட்ட கத்தி கத்திரிக்கோள் கடப்பாறை அருவாமனை இதெல்லாம் யார் கொடுத்தாலும் வாங்கக்கூடாது உப்பு மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள்தான் பரிகாரத்துக்கு பயன்படுத்தப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு தான் இந்த உப்பு இந்த உப்பை நம்ம மற்றவர்களுக்கு தானமாகவும் கொடுக்கக்கூடாது நாமளும் வாங்கக்கூடாது அதே போல எண்ணெய் எந்த எண்ணெய் இருந்தாலும் சரி அந்த எண்ணெயை வந்து மற்றவர்களுக்கு நம்ம தானமாகவும் கொடுக்கக்கூடாது மற்றவர்கள்ட்ட இருந்து நம்மளும் இலவசமாக வாங்கக்கூடாது காசு கொடுத்து தான் வாங்கணும் நீங்கள் பெரிய மளிகை கடைக்காரராக இருக்கிறீங்க நீங்களே செக்கு போட்டு ஆட்டுறீங்க அப்படின்னாலும் உங்கள் சொந்த பந்தங்களுக்கோ உங்களுடைய பிள்ளைகளாக இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து காசு கொடுக்காமல் இனாமா இதை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது இதெல்லாம் நம்பிக்கை இருக்கிறவங்க பின்பற்றி பார்க்கவும் மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்